அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி நம்மளோட ராசி கலாட்டாவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொலுசு மேலே இது போல் விம்ஜல் ஊற்றி பாருங்கள், ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் வந்து இது போல் வேஸ்ட்டாக போடுற மூடி இருக்கும் பார்த்திங்களா, குப்பையில் அந்த மூடி எல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா நடுவில் வந்து கரெக்டாக ஹோல்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 6 மூடி வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த ட்ரௌசர்லலாம் வரும் பார்த்திங்களா நாடா, அந்த மாதிரி நாடா வந்து எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட வேறு என்ன ரோப் இருந்துச்சுன்னா கூட எடுத்து இது போல் ஒரு ஆணியில் வந்து மாட்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஓட்டை போட்டிருக்கோம் பார்த்திங்களா மூடி, அந்த ஓட்டையில் வந்து இது போல் நாடாவில் போட்டு சொருவி கட்டி விட்டுடுங்க. இப்போ வந்து இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம குழந்தைங்களுடைய சாக்ஸு, நெக்ஸ்ட்டு ஷூவோட ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் ஜட்டிங்க, இது போல் பனியனுங்க எல்லாத்தையும் வந்து அழகாக இது போல் ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மூடிங்களுக்கு நடுவில் நடுவில் வச்சு விட்டுட்டோம்னா என்ன தான் பண்ணாலும் கலையவே கலையாது. நமக்கு வந்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இன்னும் நீங்கள் குழந்தைங்களோட லஞ்ச் டவலு, அதுக்கப்புறம் காலையில் அவங்க போடக்கூடிய யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் கூட இது போல் வேர் பண்ணி வைங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டிப் நம்பர் 2 என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் வந்து இது போல் துணியெல்லாம் மடித்து வச்சுருந்தோம்னா அது அப்படியே கபோர்ட்லேயோ பீரோலையோ எடுத்துகிட்டு போய் அடுக்கிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் எதனா ஒரு பர்ஃப்யூம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பர்ஃப்யூமை வந்து இந்த துணிங்க மேலே சும்மா ஓவராலாக வந்து அடித்து கொடுத்துக்கோங்க. இதனால் நம்ம துணிங்களில் வந்து எப்போவுமே நல்லா அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த துணிங்களில் வந்து நம்ம வெளியே ஷெல்ஃபெல்லாம் வச்சோம்னா ஏன்னா பல்லி கரப்பாம்பூச்சிலாம் வரும். ஆனால் இந்த ஸ்மெல்லுக்கு வந்து கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க டிப் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு சார்ஜர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சார்ஜரோட ஒயர் வந்து தொங்கி தொங்கி வந்து என்ன ஆகும்னா அப்படியே சீக்கிரமாக பிச்சுக்கும். நம்ம சார்ஜர் போடும் போதே பயமாக இருக்கும், ஏன்னா எந்த நேரம் கரண்ட்டு ஷாக் அடிக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நம்ம இது போல் வேஸ்ட்டான ஒரு நெய் டப்பாவோட மூடி இருந்தால் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில் மூடி கூட எடுத்துக்கலாம். ஆனால் என்ன வந்து மூடி கொஞ்சம் பெருசாக இருக்கணும், பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கத்தியை வந்து நல்லாவே ஹீட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த சார்ஜரோடைய ஒயர் இருக்கும் பார்த்திங்களா, அது பூரா மாதிரி நம்ம வந்து கரெக்டாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கணும். நம்ம வந்து அந்த சார்ஜரோட பின் இருக்கிற சைடில் வந்து எந்த ஹோல்ஸும் போடக்கூடாது. கரெக்டாக நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆப்போசிட்டில் வந்து ஒயர் போடுறதுல அந்த இடத்துல மட்டும் மேலே வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த ஒயரை வந்து போட்டு விடுறதுக்காக. நீங்கள் மேலே இது மேலே செலோ டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். இல்லை அப்படியே வந்து இல்லை நீங்கள் வேறு எதுனா பாக்ஸை கூட கட் பண்ணி நீங்கள் ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து அப்படியே விட்டுறேன். இப்போ வந்து நான் ஆட்டி காட்டுறேன் பாருங்களேன். ஆனால் வந்து இது கொஞ்சம் கூட கழண்டு வரவே இல்லை.
இதனால் நம்ம சார்ஜர் ஒயர் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் சார்ஜர் ஒயர் ப்ரொடக்டர்னு விற்கிது. அதை தேவையில்லாமல் காசு கொடுத்து செலவு பண்ணி வாங்கிறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போகிற மூடியை வச்சு சூப்பராக செஞ்சுக்கலாம். வாங்க டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் லெமன் எல்லாம் வாங்கி வச்சுருந்தோம்னா தெரியாத மறந்துட்டோம்னா இது போல் காஞ்சி போயிடும். இந்த காஞ்சி போன லெமனை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான். இந்த லெமனை வந்து நம்ம இது போல் கத்தி வச்சு நல்லா பாதி பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது காஞ்சி போயிடுச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இது போல் ஒரு சிரப் பாட்டில் மூடியை வந்து எடுத்து இது போல் அந்த லெமனை வந்து நிற்க வச்சுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் வாட்டர் பாட்டில் மூடி கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு 3 குச்சி வந்து நான் வந்து சொருவி விட்டுக்கிறேன். உங்ககிட்ட இந்த டூத் பிக் இருக்கும் பார்த்தீங்களா, பல்லு குத்துற குச்சி, அது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை கூட குத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு லெமனோட பாதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாதியில் வந்து நம்ம இது போல் வந்து கிராம்புகளை வந்து சொருவி விட்டுக்கலாம். ஃபுல்லாக லைனாக வந்து கிராம்புகளை சொருவி விட்டுட்டு அப்படியே ஆப்போசிட் சைடாக நம்ம வந்து அந்த குச்சிங்களில் வந்து குத்தி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். இது வந்து அப்படியே வச்சோம்னா நாட்டிட்டு நாட்டிட்டு வருதுன்னு தான் கீழே வந்து வாட்டர் பாட்டில் கேப்பை வந்து நம்ம வைக்க சொன்னோம். இப்போ இதுக்கு நடுவில் வந்து ஒரு குட்டியான மெழுகுவத்தியை வந்து ஏற்றி வச்சுட்டு நம்ம வீடு ஃபுல்லாக காமிச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஒரே ஒரு பல்லி, கரப்பாம்பூச்சி, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொசு, இது எதோட தொல்லையும் வந்து இருக்கவே இருக்காது. இந்த புகை போகிற இடத்துலலாம் ஒரே ஒரு பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசு எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 100% ஒர்க் ஆகிற ட்ரிப்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? இது டிப் நம்பர் 5. இது நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இது போல் கொலுசில் வந்து விம்ஜல் ஊற்றி பாருங்கள், ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இது வந்து என்னோடய குழந்தையோட கொலுசு. நான் இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத பீரோலேயே வச்சுருந்ததுனால அப்படியே அதோட கலரே டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆகி நல்லா கருத்து போயிடுச்சு. இதை வந்து எப்படி பளபளன்னு மாற்ற போகிறோம்னா, இது போல் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் விம்ஜல் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கொலுசு வந்து முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டு கேஸை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு தண்ணி நல்லா சூடான பிறகு கொஞ்சோண்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அந்த கொதிக்க கொதிக்க என்ன பண்ணோம்னா அந்த கொலுசில் இருக்க அழுக்கு எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடும். இப்போ பாருங்களேன், அந்த தண்ணியில் வந்து எவ்வளோ அழுக்கு அப்படியே இருக்குன்ட்டு. இதை நம்ம அப்படியே விடாத இப்போ நம்ம அப்படியே எடுத்துட்டோமா, எடுத்து முடிச்சிட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் விம்ஜெல்லை வந்து ஆட் பண்ணிக்கலாம். விம்ஜெல்லை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி எதுவும் சேர்க்காத ஃபஸ்ட்டு வெறும் விம்ஜெல்லை மட்டும் போட்டு நல்லா ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். முன்னாடி பின்னாடி சைடில் அப்படின்னு எல்லா இடத்துலையும் வந்து நம்ம இது போல் ப்ரெஷ்ஷை போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொட்டாங்குச்சியை வச்சு எப்படி கொலுசை வந்து பளபளன்னு மாற்றலாம் அப்படின்ற மாதிரி வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த டிப்ஸ் வேணும்னாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை இந்த டிப்ஸ் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொலுசில் வந்து இன்னும் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷ்ஷை போட்டு நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சுட்டு நான் தண்ணியில் வந்து உங்களுக்கு கழுவி காட்டுறேன் பாருங்களேன். அவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். அட எப்படா இந்த கொலுசு இவ்வளோ பளபளன்னு ஆச்சு அப்படின்னு உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். அந்த தட்டில் பாருங்களேன் எவ்வளோ அழுக்கு, அப்படியே அந்த தண்ணியோட கலரே வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு, அந்த கொலுசில் அப்போ எந்த அளவுக்கு அழுக்கு இருக்கும் அப்படின்னு நீங்களே வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்ல தண்ணி சும்மா நார்மலான தண்ணி குழா வாட்டரை வச்சு தான் நம்ம கழுவுறோம். இப்போ நம்ம கொலுசு வந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ பள பள பளன்னு ஷைனிங்காக இருக்குது, புது கொலுசு மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. எனக்கே வந்து ரிசல்ட்டை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு, இப்படி ஒரு ரிசல்ட் வந்திருக்கே அப்படின்ட்டு. வாங்க டிப் நம்பர் 6 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் வந்து மழை நாள் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம இது போல் ரெயின் கோட்டெல்லாம் அப்படியே மடித்து வச்சோம் அப்படின்னா உள்ளே ஒரு மாதிரி ஃபங்கஸ் வந்து கருப்பு கருப்பாகிடும். அதை வந்து என்ன பண்ண முடியாது, நம்மளால் மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஃபங்கஸ் வராத நம்ம ரெயின் கோட் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம உள்ளே வந்து இது போல் நியூஸ் பேப்பரை வச்சுட்டு நம்ம மடித்து வச்சோம்னா இப்போ வந்து இந்த ரெயின் கோட் 10 வருஷம் ஆனாலும் அதுக்குள்ளே ஃபங்கஸ்லாம் வராத. இது நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க டிப் நம்பர் 7 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம எங்கன்னா வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களோட சிரப் பாட்டில்லாம் கொண்டு போகும்போது அப்படியே நம்ம பேக்கில் ஊற்றிட்டு அப்படியே நம்ம பேக்கெல்லாம் பிசு பிசுன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னா இது போல் ஒரு பலூனை வந்து மேல் பார்ட்டியாச்சும் கீழ் பார்ட்டியாச்சும் தனியாக கட் பண்ணிவிட்டு நம்ம சிரப் பாட்டிலோட கேப்பில் வந்து இது மாதிரி நம்ம டைட்டாக வந்து போட்டு விட்டோம்னா அந்த சிரப் பாட்டிலேருந்து எந்த ஒரு லீக்கேஜும் இருக்காது. இதனால் நம்மளோட பேக்கும் வந்து இந்த சிரப் வந்து ஊற்றி லீக்கேஜ் ஆகி நம்ம அதை க்ளீன் பண்ண வேண்டிய பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்மளோட ராசி கலெக்ஷன் வந்து சூப்பரான அப்டேட்டை பார்க்கலாம். இந்த ட்ராப்டு சாரீ, அதாவது 1 மினிட் சாரின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா 4 கலர் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா மேலே வந்து ஓவர் கோட் வந்து இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1550 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் 4 கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஷிப்பிங் வந்து நம்மளே வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து ஓவர் கோட் போட்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து அப்படியே வெறும் ப்ளவுஸு நெக்ஸ்ட்டு சாரீ மட்டும் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த லைட் பிங்க் கலர் ட்ரெஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா கீழே ஸ்கர்ட்டு தனியாகவும் மேலே டாப்பு தனியாகவும் வரும். ஒரு பக்கம் கைக்கு வந்து ஸ்லீவ்லெஸ் தான் வருது. இதோட ப்ரைஸும் 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். செம்ம கிராண்டான ட்ரெஸ்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த சூப்பரான ரெட் கலர் சாரீ. இதோட ப்ரைஸும் சேம் 1499 ரூபாய் வருது. இதோட ட்ரெஸ்ஸோட ஸ்டைலை பாருங்களேன். முன்னாடி பார்க்கறதுக்கு அப்படியே ஃப்ராக் மாதிரியோ மேலே பார்க்கறதுக்கு அப்படியே வந்து சாரீ மாதிரியோ இருக்குது. கண்டிப்பாக இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த சூப்பரான அனார்கலி. இதில் வந்து கிட்டத்தட்ட 5லேருந்து 6 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். இதில் வந்து ஒவ்வொரு கலருக்குமே அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபேண்ட்டு ஷால் வந்து அட்டாச்சாக வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வருது. இதுக்கும் நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸில் எதனா பிடிச்சிருந்துச்சி ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து என்னோடய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சூரத்லேருந்து டேரெக்டாக உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுனால மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட அஃபிஷியல் யூடியூப் சேனல் லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மளோட யூடியூப் சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா நம்மளோட குரூப் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. நான் சொல்லியிருந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி விட்டுடுங்க.